எனக்கு அருமையானவர்களே, எபேசியர் 1:4 வேதம் சொல்கிறது, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அவர் உங்களை திடீரென்று நினைப்பவர் அல்ல, அவர் உங்களை முன் குறித்திருக்கிறார். அதைத்தான் வேதம் சொல்கிறது ரோமர் 8:29. அவர் உங்களுக்கு புது திட்டங்களை வகுப்பவர் அல்ல. உலக தோற்றத்திற்கு முன்பே நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அவர் அழகான திட்டத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்கள் எப்பொழுது பிறக்க வேண்டும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அவர் முன் குறித்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இதை கேட்பதற்கு எவ்வளோ இனிமையாக இருக்கிறது. ஆண்டவர் உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு எவ்வளவு அதிகம் பாருங்கள். இதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு நன்றாக தான் இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் மீது விசுவாசம் வைக்கும் பொறுப்பை உங்கள் கையிலே கொடுக்கிறார். ஆண்டவர் இதையெல்லாம் செய்திருக்கிறார் என்று நம்பும் பொழுது கனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறீர்கள் பிரியமானவர்களே. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது எபேசியர் 2:8, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று. ஆம், அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுகிறோம். நமக்கு கஷ்டம் வரும்போது லேசாக சொல்லிவிடுகிறோம், நான் ஏன் தான் இந்த உலகத்தில் பிறந்தேனோ என்று, நான் ஏன் தான் இந்த குடும்பத்துக்குள்ளே வந்தேனோ என்று புலம்புகிறோம். இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவர் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார், ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆம், வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் கண் காண்பதும் இல்லை, காது கேட்பதும் இல்லை, அது இருதயத்தினால் உணரப்படுவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட காரியங்களை உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே ஆண்டவர் உங்களுக்காக உருவாக்கி வைத்திருக்கிறார். நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதத்திலே வித்தியாசமாக பயன்படுத்துகிறார். ஆனாலும் நீங்கள் கர்த்தருக்கு வெளியேற பெற்ற பொக்கிஷங்கள்.
அப்படித்தான் யோவான் ஸ்நானகனும் ஆண்டவருக்கு இருந்தான். அவன் பிறப்பதற்கு முன்பதாகவே அவனை குறித்த வேதத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. லூக்கா 1:14, 15, 16 போன்ற வசனங்களிலே பார்க்கும் பொழுது அவனை பற்றி என்ன சொல்லப்படுகிறது? அவன் பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள். அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாக இருப்பான். அவன் இஸ்ரவேல் சந்ததியாரில் அநேகரை அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திருப்புவான் என்று அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் உங்களை குறித்தும் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஏன் தான் இந்த உலகத்தில் இருக்கிறேனோ என்று சொல்லாதிருங்க பிரியமானவர்களே. நீங்கள் எபேசியர் 2:10 நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாகவே அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். நீங்க இந்த உலகத்துல ஆண்டவருக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். நற்கிரியைகளை செய்ய உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை எப்பொழுதும் நினைத்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்காக எதையாகிலும் நான் செய்யட்டும் என்று உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்கும் பிரியமானவர்களே. அப்படி நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய வல்லமை இன்றைக்கு உங்கள் மீது அளவில்லாமல் இறங்க போகிறது. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை இப்பொழுது நிரப்புவீராக, நிரப்புவீராக. அப்பா, உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே உமது பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் முன் குறித்திருக்கிறீர். ஆண்டவரே, அதற்கு தடை வராதபடிக்கு நீர் ஒவ்வொருவரையும் இப்பொழுது நிரப்புவீராக, நிரப்பி பயன்படுத்துவீராக. உம்முடைய நினைவுகளிலே என்னெல்லாம் இருக்கிறதோ அதன்படி உமது பிள்ளைகள் வாழ தங்களை ஒப்பு கொடுக்க இப்பொழுது நீர் பரிசுத்த ஆவியானவரே அவர்களை ஆட்கொள்வீராக, ஆட்கொள்வீராக. மனுஷீகத்திலே அதை செய்யவே முடியாதப்பா. ஆனாலும் ஆவி உற்சாகம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியானவரின் பலத்தினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஆவியின் பலன் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, நிரப்புவதாக. என்னால் ஒன்றும் செய்ய முடியாம இருக்கிறேனே என்று சொல்லுகிறவர்களை நிரப்புவீராக, நிரப்புவீராக. முன்பிருந்தது போல என்னால் எழும்பி ஆண்டவருக்காக செய்ய முடியவில்லையே என்று சொல்லுகிறவர்களை நிரப்புவீராக. என்ன வயதானாலும் அவர்களை இப்பொழுது உம்முடைய பலன் ஆட்கொள்வதாக, ஆட்கொள்வதாக. பலவீனமான சரீரங்கள் ஒவ்வொன்றும் பலன் அடைவதாக, பலன் அடைவதாக. உமக்காக நற்கிரியைகளை செய்வதற்கு வேண்டிய பலன் நமது பிள்ளைகளை நிரப்புவதாக, நிரப்புவதாக, நிரப்புவதாக.
ஆண்டவரே, நீர் அவர்களை உம்முடைய நினைவிலே உலகம் உருவாகுவதற்கு முன்பதாகவே வைத்திருக்கிறீர் என்பதை அவர்கள் எப்பொழுதும் நினைத்து கொள்ளட்டும் அப்பா, நினைத்து கொள்ளட்டும். அவர்கள் தனிமையாக அல்ல, நீர் கூட இருக்கிறீர் என்பதை அவர்கள் எப்பொழுதும் நினைத்து உற்சாகப்படட்டும் அப்பா. உம்முடைய உற்சாகத்தின் ஆவி அவர்களை தாங்கட்டும் அப்பா. ரட்சணிய பாடல்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இன்று முதல் அவர்கள் வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை காணட்டும் அப்பா, காணட்டும். ஆசீர்வாத மழை பொழியட்டும் அப்பா, பொழியட்டும். அவர்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறார்களோ அத்தனையும் நடக்க ஆரம்பிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா பிசாசின் மனுஷர்களும் அவர்களை விட்டு நீங்கட்டும் சுவாமி. எல்லா தடைகளும் நீங்கட்டும், ஆசீர்வாதங்கள் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கனி கொடுக்கிறவர்களாக ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவீராக இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you dear friends. ஆண்டவர் தாமே உங்களை வல்லமையாக பயன்படுத்துவாராக. அற்புதங்களை அதிசயங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்வாராக. God bless you.